அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை சிம்ம ராசி நேர்களே, சிம்ம லக்ன நேர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்கும். ஏன்னா நிறையா சிம்ம ராசி நேர்கள் கேட்டிருந்த ஒரே கொஸ்டின்னா, பத்தில் குரு போகிறார், பதவி பறி போகுமா, பிரச்சனை வருமா, வேலையில் பிரச்சனை வருமா, இடமாற்றம் வருமா, நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. நான் கிளியராக சொல்கிறேன், இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். உங்களுக்கு குரு பெயர்ச்சின்னா என்ன, உங்களுக்கு என்ன பண்ணும், இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு லாபமா நஷ்டமானு தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். முக்கியமாக நான் ஆலங்குடி போகிறேன். ஒவ்வொரு சிம்மராசினியர்களுடைய வாழ்க்கையிலும் பல நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுடைய பெயர் மற்றும் நட்சத்திரம் இதை மட்டும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வேறு ஃபோன் நம்பர் எதுவும் பதிவு பண்ணாதீங்க. இதுக்கு கண்டிப்பாக நான் உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுறேன், எந்த விதமான பணமும் இல்லாமல். AMUDHAN ASTRO அப்படிங்கிறது மூலியமாக நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னோடய ஒரே குறிக்கோள். பாகம் ஒன்று, சிம்மராசி நேர்களே, மகம், பூரம் மற்றும் உத்திரம் முதல் பாகத்தை உள்ளடக்கியது. உங்களுக்கு குரு புத்தி நடக்குது, இல்லை குரு திசை நடக்குது, சுக்கிர திசை நடக்குது, சுக்கிர புத்தி நடக்குது அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி நூறு விழுக்காடு சாதகமான குரு பெயர்ச்சி. ஒன்பதாம் வீட்டில் குரு இருந்தார் சார். ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு பன்னெண்டு வருஷம் கழிச்சு வந்தார். இதில் எனக்கு என்ன நன்மை நடந்ததுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் நான் சொல்லுவேன், ஃபிஃப்டி பர்சன்ட் நன்மை நடந்தது, ஃபிஃப்டி பர்சன்ட் கெடுதல் நடந்தது. நூறு பர்சன்ட் எந்த ஒரு சிம்மராசினியர்களுக்கும் நல்லது நடக்கலை. இதுதான் உண்மை. ஏன்னா மிகுந்த சிரமப்படக்கூடிய சிம்மராசினியர்களே, போன குரு பெயர்ச்சி உங்களுக்கு தெளிவாக இருந்திருக்காது. ஒரு பாதி பிரச்சனையை அனுபவிச்சிருப்பீங்க, ஒரு பாதி தெளிவு கிடைச்சிருக்கும். அந்த தெளிவுலேருந்து நன்மை வரும்போது இந்த ஆண்டே முடிஞ்சிருக்கும். காரணம், சனி பகவானுடைய பார்வை மூன்றாம் பார்வையாக மேஷத்தில் உள்ள குருவை பார்த்ததுனால ஒன்பதுல குரு இருந்தும் பிரச்சனை தான். அதே மாதிரி ரெண்டாம் வீட்டில் கேது, குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு சச்சரவு, ஒரு மறைமுக பிரச்சனை, தேவையில்லாத நபரால் ஒரு மன சந்தோஷம் நிம்மதி குறைஞ்சிருக்கும். ராகு கேட்கவே வேணாம், எட்டில் இருக்கார். நம்ம பேசுறதுக்கு முன்னாடி கோவத்தையும் சண்டையும் வீ கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்தையும் இழுத்து விட்டு நம்மளை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நிற்க வச்சு கஷ்டப்படுத்தியிருப்பார்.
இதை விட தாண்டி ஒரு சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டக சனி, சனி பகவானால் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பல சிம்மராசினியர்களுக்கு போராட்டத்தை கொடுத்துருக்கலாம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்று அன்று குரு பகவான் மாலை ஐந்து நாற்பத்தி ரெண்டுக்கு குரு பெயர்ச்சி அடைகிறார். இந்த குரு பகவான் சுக்கிரனுடைய வீடு ரிஷபராசிக்கு வருகிறார். பொதுவாக இந்த சிம்மத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மூன்றாம் வீட்டு அதிபதி சுக்கிரன், பத்தாம் வீட்டு அதிபதி சுக்கிரன், ரெண்டு இடத்துலையுமே பாசிட்டிவ் தான். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நெகட்டிவ் கிடையாது. அப்போ சுக்கிரனோட வீட்டு குரு போகும்போது என்ன ஆகும்னா, உங்கள் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி குரு, உங்கள் அஷ்டமாதிபதி குரு. இப்படி இருக்கிற குரு உங்களுக்கு எந்த விதத்தில் லாபம் கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல சுக்கிரனோட சேரும்போது சுபராகவே செயல்படுவார். உங்களுக்கு இப்போ பத்துல குரு வராரு, பதவி மாற்றம் ஏற்பட்டாலும் அது பாசிட்டிவாகவே இருக்கும், நெகட்டிவாக இருக்காது. ஒரு சேரானு மாறி உட்காந்தாலும் அந்த சேரின் அளவு, உயரம், ஸ்திரத்தன்மை நல்லா இருக்கும். ஒரு நார்மலே இல்லாத ஒரு சேரில் உட்காந்து நீங்கள் நல்லா ஒரு டிஃபால்ட்டான சேரில் உட்கார போகிறீங்க. பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். யாருடைய பேச்சையும் கேட்டு உங்களை கஷ்டப்படுத்திய நபர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். பேச்சிலும் தெளிவு பிறக்கும். நீங்கள் ரொம்ப லாங் டிராவல் போகிறீங்க, ரொம்ப அலையிறீங்க, ரொம்ப கஷ்டப்படுறீங்க, எல்லாட்டையும் பதில் சொல்ல முடியல, பசங்க நம்மளை ரொம்ப மதிக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம தாய் தந்தவரோட நல்ல உறவு இல்லை, சாப்பாடு கூட திருப்தியாக சாப்பிட முடியலன்னு நினைக்கக்கூடிய சிம்மராசினியர்களுக்கு சந்தோஷமான காலகட்டம். நீங்கள் போய் ஒரு பேச்சுலர் வாழ்க்கை வாழ போறீங்க, அதுதான் உண்மை. இந்த நேரத்தில் சந்தோஷமாக ஒரு பட்டர்ஃப்ளைமா இருக்க போறீங்க. ஒவ்வொரு சிம்மராசினியர்களும் நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்க, இந்த அடுத்த ஒரு ஆண்டு நீங்கள் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி தான், அவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க. வேலையில் மன அழுத்தம் குறையும், வேலை பலு குறையும், நிம்மதி பிறக்கும், சந்தோஷம் பிறக்கும், புது பதவிகள் உருவாகும். உங்களுக்காகவே ஒரு சீட்டை போட்டு உட்கார வச்சு ஏசி பக்கத்தில் உட்கார வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குங்க. நீங்கள் நினைக்கலாம் நம்மளை எங்கேயோ துரத்தி விட்றாங்க, நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு. கிடையவே கிடையாது. இப்போ தான் நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, இப்போ தான் நீங்கள் ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. இன்னமும் சொல்ல போனால் உங்களுக்கு தேவையான விஷயங்களை ஓடி நாடி போனீங்கள, உங்களை நோக்கி எல்லாம் வரும். திருமணம் என்கின்ற ஒரு ஒற்றை சொல், வாழ்க்கை என்கின்ற ஒற்றை சொல், காதல் என்கின்ற ஒற்றை சொல் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம், அசிங்கம், அவமானத்தை ஏற்படுத்தியிருக்கும். உங்களுக்கு ஒரு சில இடத்துல நம்பிக்கை ஒரு சில பேர் மேலேருந்து போயிருக்கும். எதுக்கு இவங்களை நம்பணும், யாருக்காக வாழறோம், நம்ம எதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், எதுக்காக வேலை பார்க்குறோம், எதுக்காக பணம் சம்பாதிக்கிறோம், எங்கே கொடுக்குறோம், என்ன செலவாகுதுன்னு எதுவுமே தெரியாமல் இருந்த நீங்கள் தெளிவான மன சிந்தனை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பேச்சு சுத்தமாக இருக்கும், வாக்கு காப்பாற்றப்படும். டைம் மேனேஜ்மெண்ட்னா என்னன்னு இப்போ தான் உங்களுக்கு புரியும்.
பணங்காசு சேர்ப்பீங்க. உங்களுடைய பேச்சில் நிதானம் ஏற்படும். எதிலும் கசப்பான அனுபவங்களை சந்தித்து வந்த சிம்மராசினியர்கள் ஒரு இனிப்பான செய்தி, சுப நிகழ்ச்சியை வீட்டில் தாராளமாக செய்வீர்கள். பிரிந்து சென்ற நண்பர்கள் உங்கள்கிட்ட பேசுவாங்க தானா வந்து. உங்களுடைய அருமை புரியுங்க. ஏன்னா சிம்மராசியில உள்ளவங்க விட்டு கொடுத்து வாழக்கூடிய நபர்கள். ஒரு இடத்துல பத்து பேர் சத்தம் போடுறாங்கன்னா அதை தாண்டி சத்தம் போட முடியும் சிம்மராசினியர்கள். ஒருத்தங்க விரல் நீட்டி நம்மள்கிட்ட தப்பு சொல்றாங்கன்னா தப்பு இல்லைன்னு நம்மளால் நிரூபிக்க முடியும். இவ்வளவும் இருந்து நம்ம ரொம்ப அமைதியாக போகிறோம்ல, நம்ம அமைதியை கெடுக்கின்ற நபராக முதல் நபராக யார் பார்த்தா நம்மளை சுற்றி உள்ளவர்கள் தான் இருப்பார்கள். அதை அனுசரித்து வாழ்ந்த நீங்கள் இனிமே அதை பற்றி கவலைப்படாமல் தைரியமாக இருக்கலாம். யாருடைய பேச்சுக்கும் பயப்பட வேண்டாம், யாருடைய சொல்லுக்கும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் அட்டகாசமாக கிடைக்க போகுது. அதை விட தாண்டி வேலை உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்த போகிறது. முதல்ல ஒரு விஷயம் சொல்றேன் சிம்மராசினியர்களை, நீங்கள் அதிகமாக நீங்கள் அதிகமாக மகர ராசினியர்களுடனும் மீனராசினியர்களுடனும் பழகுவதை தவிருங்கள். ஏன்னா பேசவே கூடாதுன்னு சொல்ல, பேசிட்டு அவங்க மேலே நீங்கள் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சிடுறீங்க. அந்த எக்ஸ்பெக்டேஷனை வச்சுட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் நடக்கிறதுங்கிறது நீங்களே புலம்புறீங்களே. நான் என்ன சொல்கிறேன், அந்த எக்ஸ்பெக்டேஷனே வேண்டாங்கிறேன். இப்போ ஒரு கணவன் மனைவி, நீங்கள் ரெண்டு பேருமே சிம்ம ராசியாக இருக்கீங்க, வேறு வழி இல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டீங்க. கண்டக சனி நம்மளுக்கு வந்து பத்தில் குரு வருதுன்னா பரிகாரம் செய்யுங்க. உங்கள் இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பார்த்து என்ன பரிகாரம் செஞ்சுக்கணும்னு முடிவு பண்ணிக்கோங்க. என்றைக்குமே குரு பகவான் நம்மளை அனுசரித்து போவார், பிரச்சனை பண்ண மாட்டார், உங்களை காயப்படுத்திட மாட்டார், கஷ்டப்படுத்திட மாட்டார். நீங்கள் அதை அனுபவித்து கஷ்டப்படுறத விட பிஃபோராகவே ஒரு விஷயம் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது. லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன், வெளிநாடு வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். உங்களுடைய வேலை வாய்ப்புகளில் இருந்த சட்ட சிக்கல்கள் குறையும். நல்லபடியாக ஒரு வேலை கிடைக்கும். வேலையை விட்டு வீட்டில் உட்கார்ந்தவங்க, சம்பளம் வராமல் இருந்தவங்க, நீண்ட நாள் பணம் வராமல் இருந்தவங்க, பணம் கொடுத்து ஏமாந்தவங்க, எல்லா பிரச்சனையும் இந்த குரு பெயர்ச்சியில் சால்வ் ஆகும். டோட்டலாக இந்த குரு பெயர்ச்சி உங்கள் மனதிற்கு ஒரு நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய பெயர்ச்சியாக இருக்குமே தவிர எந்த காரணத்தை கொண்டும் இதில் நீங்கள் பெரிய லெவலில் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கவே இருக்காது. இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், குரு பகவானை வியாழக்கிழமை சென்று வழிபடுங்கள், முருகனை அதிகமாக வழிபடுங்கள். உங்களுக்கு ஸ்ரீவாஞ்சியம் போகணுன்னா போயிட்டு வாங்க. இந்த வீடியோவை பற்றி இன்னொரு பார்ட், குரு பெயர்ச்சியை பற்றி யாரும் சொல்லாத இன்னொரு பார்ட் கண்டிப்பாக சொல்ல போகிறேன் நெக்ஸ்ட் வீக்.
அது ரொம்ப பயனுள்ளதாகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லதாகவும் இருக்கும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். மறக்காமல் உங்கள் பெயர் நட்சத்திரம் சொல்லுங்கள், அது உங்களுக்கு அர்ச்சனை செய்வதற்கு உபயோகமாக இருக்கும். உங்களுக்கு தான் டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்ப்பதற்கு தயாராக இருக்கிறேன். நன்றி.